ஓம் மகா கணபதியே நமக. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கான வீடியோ. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு பயிற்சின்னு தான் சொல்லணும். அப்போ தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த கன்னிராசி அன்பர்களோட வாழ்க்கை நிகழ்வுகளை எண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா உண்மையாலுமே கடந்த ஒரு 2 வருட காலகட்ட வாழ்க்கையானது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்கன்றீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஒரு 2 வருட காலமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டு, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்கன்ற விதிங்க. ஆனால் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே 6, 7, 8ஆம் இடங்கள் அதிகமான கிரகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ சந்திரனுக்கு 6, 7, 8 சுபகிரகங்கள் விட்டிருக்கிறது ஒரு விசேஷமான ஒன்று அப்படின்ற சொல்லக்கூடிய விதியின் அடிப்படையில் இந்த வருட காலகட்டங்கள் எல்லாமே 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று தமிழ் புத்தாண்டு வந்து பிறக்க இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சியானது வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி அன்று நடக்க இருக்குங்க. அப்போ இந்த ரெண்டு அமைப்புகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கடந்த காலம் 2 வருட காலகட்டத்தில் என்னெல்லாம் அனுபவிச்சிங்களோ, கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சிங்களோ அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருட காலகட்டமானது இருந்துட்டு இருக்குன்றீங்க. தெளிவாக வேணாலும் குறித்து வச்சுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்பாக 2 வருட காலமாக எது செய்தாலும் தடை, தாமதம், வம்பு வழக்கு, சட்ட சிக்கல்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2024 ஏப்ரல்லேருந்து 2025 ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு. இதுக்கு முன்பாக 8ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்து நட்டம், அவமானம், விரயத்தை சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவானது என்று விதிங்க. அப்போ ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்புல பார்த்தீங்கன்னாக்கா வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் தன் கண் முன்னே நடக்கிறது கண்குளிர பார்க்க முடியும். நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாத இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு பெறுன்றீங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையானது மிகப்பெரிய லெவலில் பின்தங்கிய நிகழ்வுக்கு செல்லுது அப்படின்னாவே அந்த மனிதனுக்கு வேலைவாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணுன்றீங்க. அப்போ வேலைவாய்ப்பு இல்லாத இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த 2 வருட காலமாக தவித்த நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலங்களில் குருவின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை குரு பார்க்குறார். எப்பொழுதுமே தன் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசி 5ஆம் பார்வையாக குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தரும், எதுவும் தடைகள் ஏற்படாது. ஆனால் கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமற்ற ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சிக்கு பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது தெளிவான சிந்தை உள்ளதாகவும் இருக்கும், அது நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும், அந்த செயல்கள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும்ன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறாங்க. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இளைய சகோதரத்தின் வாயிலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், அவரை முன்னேற்றி எந்த காரியம் செய்தாலும் ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரதை கண்குள்ளர பார்க்க முடியுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்துக்கு படம் இருக்கு. 5ஆம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டமாக வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் வாய்ப்புகளும், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட பங்காளி உறவுகள் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அப்போ 5ஆம் இட பார்வை 5ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறனால வெகு நாட்களாக திருமணமாகாத யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ இந்த வருடத்தை தேதிக்கு வேணால் குறித்து வச்சுங்க. உங்கள் ஜாதகத்தில் திருமணத்துக்கான யோக காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கா, இந்த திருமணத்தில் எதுவும் தடைகள் இல்லை அப்படின்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறது கண்குளிர உண்மை அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அதே போல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த நேர காலகட்டம் தெளிவாக சொல்ல வரேங்க. உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை கன்ஃபார்மாக எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க. கடந்த 2 வருஷ காலமாக எல்லாமே இழந்துட்டுங்க, கையில் உள்ளதெல்லாம் போட்டு இழந்துட்டு இப்போதைக்கு வெறுமனே நிற்கக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு பிறகாவது உங்களுக்கான ஒரு வளர்ச்சிகள் இருக்கா அப்படின்றத பார்க்கும்போது உங்களோட ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னாக்கா அது எந்த வித குறைகள் இல்லாத ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்குமான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதனால் புதிய தொழில் தொடங்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னா உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் உடல் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ள நபர்களுக்கு குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கிறனால உடல் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். உடல் நலத்தில் ஒரு அக்கறை எடுத்துக்கிறது, ஒரு அக்கறை எடுத்துக்கிட்டு இருந்தக்கூடிய நபர்களுக்கு இனிமேலுக்கு என் உடம்புல எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு நபர்களாக நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்கன்றீங்க.
பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இனிமேல் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுன்றீங்க. குழந்தை இல்லாத வெகு நாட்களாக காத்துட்ருங்க சார், 2 வருடமாக நாங்கள் போகாத கோயில் கிடையாது, வணங்காத தெய்வம் கிடையாது, ஆனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு வருட காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறனால, அதே போல் சூரியனோட சேர்ந்து குரு பகவான் இருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தினால பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. இங்கே உழைச்சி ஓடாத செஞ்சு ஒன்றுமே இல்லை சார், நான் வெளிநாடு போனால் நிறைய சம்பளம் நினைக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு அமைப்புகளும் பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இதுக்கு முன்பாக நடந்திருந்தாலோ அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தணும். பங்காளி உறவுகள் சண்டை உள்ள நபர்கள்லாம் இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்து கூடிய உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டம் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு விவசாயத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுன்றீங்க. அதனால் இந்த நேர காலகட்டமானது கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இந்த வருட காலகட்டம் போல எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த குரு பயிற்சியுமே சீரும் சிறப்புமாக இருக்குது, தமிழ் புத்தாண்டுமே சீரும் சிறப்புமாக இருக்கனால இந்த வருட காலகட்டத்தை எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து நீங்கள் ரன் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு கடன்கள் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுறது, திருமண யோகங்கள் பெறுறது, வெளிநாடு வாய்ப்புகள் பெறுறது, கோர்ட்டு கேஸ் வழக்குகளிலிருந்து மீண்டு வர்றது, விவசாயத்தில் வளர்ச்சிகள் பெறுறது, ரியல் எஸ்டேட் துறையில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.